திக்கை வணங்கும் துருக்கர். நம்ம திசையை வணங்குறோமா? நம்ம திசையெல்லாம் வணங்கல, அவர் பாரதியாருக்கு அறியாம அவர் நம்ம திசையை வணங்குறோமா நினைச்சுக்கிட்டு திக்கை வணங்கும் துருக்கருங்கிறாரு. அந்த துருக்கர் தான் துலுக்கன் ஆனது. துருக்கர் என்று சொல்லி அதுதான் எப்படி மாறுனுச்சு? துலுக்கன்னு மாறினது. அப்ப அவங்க தொப்பி போட்டாங்க என்பதுதான் தொப்பி இஸ்லாமிய சின்னமாக ஆக்கப்பட்டது காரணமே தவிர, ரசூலுல்லாஹ் காலத்திலிருந்து 13 நூற்றாண்டுகளாக எந்த காலகட்டத்திலும் தொப்பி இஸ்லாமிய சின்னமாக இருந்ததே இல்லை. இந்த கடைசி நூற்றாண்டில் தான் துருக்கியர்கள் கையில அந்த ஆட்சி வந்த பிறகுதான் தொப்பி இஸ்லாமிய சின்னம் ஆக்கப்பட்டுச்சு. இது எப்படி Islam ஆகும்? இத்தனை கேட்கிறோம். நபிகள் நாயகம் போட சொன்னாங்கடா சொல்லி போடுவோம். அவங்க போட சொல்லலன்னா விருப்பத்தில் விடு, விரும்பினவன் தலப்பா கட்டிக்க, விரும்பினவன் தொப்பி போட்டுக்கன்னு சொல்றோம். அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறது. அது போக சில விஷயங்களை வந்து நம்ம மசாயங்கள் சில சட்டங்கள் சொல்லுவோம்ல, அதை எப்படியெல்லாம் திசை திருப்பலாம்னு அதுல அந்த ஈசா நபி விஷயமா திருப்பின மாதிரி அவர்கள் திருப்பக்கூடிய ஒரு மேட்ரு என்ன தெரியுமா? இப்ப டவுசர், அது சொல்ல வேண்டியிருக்கு. நமக்கு டவுசர் கட்சின்னு பேர் வச்சிருக்காங்க இப்ப. அப்ப இவங்களுக்கு பாருங்களேன், அதாவது Islam த்தை பற்றி கொஞ்சம் கூட ஒரு மரியாதை இல்லாம, அல்லாஹ்வை பத்தின அச்சம் இல்லாம, நபிகள் நாயகத்தை பத்தியும் சஹாபாக்களை பத்தியும் எந்த ஒரு மரியாதையும் இல்லாம இந்த வாசகத்தை யார் விமர்சிக்கிறார்? Quran Hadhees சொல்லக்கூடியவர்களை விமர்சிக்கிற அளவுக்கு ஆகிவிட்டார்கள். எவ்வளவு கேவலம் பாத்தீங்களா? நம்ம என்ன எழுதணும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்தில் நீங்க போட்டுக்கிற மாதிரி ஆளுக்கு 25 சட்டை இருக்கவில்லை, நீங்க போட்டுக்கிற மாதிரி ஆளுக்கு 15 வேட்டி இருக்கவில்லை. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல என்ன இருந்துச்சு? ஒரு போர்வையை போத்திக்கிடுவாங்க. அந்த போர்வையை போர்த்தி கொண்டுதான் வெளியே நடமாடுவாங்க, தொழுவும் போது போட்டுக்கிடுவாங்க. இந்த மாதிரியான முறையில் தான் ரசூலுல்லாஹ் காலத்தில் ட்ரெஸ் இருந்தது. அப்ப அந்த மாதிரி இருந்ததுனால ரசூலுல்லாஹ் என்ன பண்ணுவாங்க, சில இடங்கள்ல வெளியே போனாங்கன்னு சொன்னா அவங்களுடைய இந்த முழங்கால் வரைக்கும் கூட அந்த இறங்காது. ஒரு போர்வையை மேலே தூக்கிட்டு போட்டோம்னா அது எவ்வளவுக்கு தான் இருக்கு? இவ்வளவுக்கு தான் இருக்கும். முழங்காலை விட கொஞ்சம் மேலேயே இருக்கும். இந்த தொடையில சில பகுதிகள் தெரிகிற மாதிரி அவங்க ஆடை அணிந்திருந்தார்கள். அதான் இருந்துச்சு. ரசூலுல்லாஹ்ட்ட ஒருத்தர் கேட்கிறாரு, நாங்கள் ஒரு ஆடையில் தொழலாமா? ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, அவளி குள்ளிக்கும் சௌபானி, என்ன ஒவ்வொருத்தர் ரெண்டு ரெண்டு வச்சு ஆளுக்கு ஒண்ணு எல்லாத்தையும் ஒண்ணு வச்சுக்கிறோம், என்னமோ எல்லாம் ரெண்டை வச்சுக்கிற மாதிரி கேள்வி கேட்கிற. அவளி குள்ளிக்கும் புகாரி எடுத்து பாருங்க, முதல் வால்யூம் எடுங்க, அதுல இருக்குது அவளி குள்ளிக்கும் சௌபானி. ஒவ்வொருத்தரும் ரெண்டு ஆடையா வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, இருக்கிற ஒரு ஆடை தானே. எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் காலத்துல ஆடை இருந்துச்சுன்னு சொன்னா, பள்ளி வாசலுக்கு ஆண்களும் பெண்களும் சேர்ந்து தொழ வருவாங்க. இப்ப நம்ம தடுத்து விட்டோம், அதையும் தடுத்து விட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி நபிகள் நாயகத்தினுடைய வழிமுறை என்ன? ஆண்களுக்கு பள்ளியில் அனுமதி இருக்கிற மாதிரி பெண்களும் அனுமதிக்கப்படணும், அதுக்கு ஏற்பாடு செய்து கொடுக்கப்பட வேண்டும், அவர்களுக்கும் அந்த உரிமை இருக்கிறது. அதை பறிச்சு விட்டாங்க. நபிகள் நாயகம் காலத்தில் என்ன செய்வாங்கன்னா, ஆண்கள்லாம் முன் வரிசையில தொழுவாங்க, பெண்கள் பின் வரிசையில தொழுவாங்க. அப்படி தொழும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களுக்கு சொல்லுவாங்க, பெண்களுக்கு உத்தரவு போடுவாங்க, பெண்களே நீங்கள் சஜிதா செய்து முடித்த உடனே உடனே தலையை தூக்கிறாதீங்க. எது வரைக்கும் தூக்க கூடாது? ஆண்கள் தங்களுடைய அந்த அத்தையாத்து இருப்புல வந்து உட்கார்வதற்கு முன்னால் நீங்கள் தலையை தூக்காதீர்கள். ஆண்கள் முன்வரிசையில, பெண்கள் பின்வரிசையில. அப்படி தொழக்கூடிய நேரத்துல ரெண்டு சஜிதா முடிச்சிட்டோம்ல, சஜிதா முடிச்சிட்டு ஆம்பளை எந்திரிக்கும் போது பொம்பளை எந்திரிச்சாங்கன்னு வைங்க, அன்னைக்கு இருந்த குறைந்த ஒரு ஆடை, சின்ன ஆடை கட்டியிருப்பார்கள். புகார்ல வருது, மின சிகரி, சின்ன ஆடையா இருந்த காரணத்தினால் அவர்கள் குனிந்தார்களே. உலகத்தான ஆடை இருக்குது, குனிஞ்சாங்கன்னு வைங்க, பின்னாடி உள்ளலாம் தெரியும். பெண்களை தலையை தூக்குனாங்கன்னு வைங்க, அது பார்க்கிறதுக்கு அருவருப்பா இருக்கும். அதுக்காக ரசூலுல்லாஹ் உத்தரவு போட்டிருந்தாங்க, ஆண்கள் எழுந்து உட்கார்ற வரைக்கும் நீங்க சஜிதாவுல கிடங்க. ரெண்டாவது சஜிதாவுல கூட நேரம் கிடக்கணும் பெண்கள். அன்னைக்கு ரெண்டாவது சஜிதாவுல, முதல் சஜிதாவுல பிரச்சனை இல்ல, ரெண்டாவது சஜிதாவுல கூட நேரம் கிடக்கணும். சஜிதாவுல இருக்கிறாங்கல்ல, அந்த நேரத்துல தலையை தூக்குனாங்கன்னு வைங்க. அப்ப இந்த Hadhees புகார்ல வரக்கூடிய ஹதீஸுங்க, ஹத்தா யஸ்தவிய ரிஜாலு ஜுலூசன், ஆண்கள் நன்கு அமரும் வரை பெண்கள் சஜிதாவிலிருந்து எழக்கூடாது. ஏன் சொன்னாங்க? ஆடை சிறியதாக இருந்ததால் சொன்னார்கள் அதிலே வருகிறது. அப்ப இவ்வளவுக்கு இருக்குமேயானால் ஏன் தலையை தூக்கலாம், அழகா தூக்கலாம், என்ன தெரிஞ்சிட போகுது? அந்த ஆடை இவ்வளவுக்கு இருக்குமேயானால் குனிகிறதுனால ஏதாவது தெரியுமா? முன்னாடி தலையை தூக்குறது ஏதாவது தெரியுமா? இவ்வளவுக்கு இருந்தா தான் தெரியும். முழங்காலுக்கு மேல இருந்தா தான் பின்னாடி அவங்க குனியும் பொழுது பின்னாடி உள்ளவங்களுக்கு பார்க்க கூடாது, பார்க்கிற மாதிரி வரும். நீங்க சொல்ற அளவுக்கு நீங்க முழங்காலுக்கு கீழே கரண்டை கீழே இருந்துச்சுன்னு சொன்னா இந்த ஆர்டரே தேவையில்லை. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இவ்வளவுதான் ஆடை இருந்தது. அதனால கீழாடையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் முழங்காலு கொஞ்சம் மேல இருந்தால் கூட ஒருத்தன் அந்த ஆடை தான் இருக்குன்னு சொன்னா கூட அதை நீங்கள் தடுக்க இயலாது. ரசூலுல்லாஹ் தடுக்காத ஒன்றை தடுக்க உங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று நாங்கள் சொல்றோம். சஹாபாக்கள் கூட என்ன பண்ணிருக்கிறாங்க, அரை டிராயர் முக்கால் டிராயர் முழங்காலுக்கு மேல உள்ள துப்பாண்டதுக்கு பேரு, இவ்வளவு அணிந்து தொழுதிருக்கிறார்கள். முழங்காலுக்கு மேல கொஞ்சம் வசதி, அதை அணிந்து தொழுதிருக்கிறார்கள் என்றும் ஒரு Hadhees புகார்ல வருது. சஹாபாக்கள் ஆதாரத்துக்காக நான் காட்டல, ஒரு சப்போர்ட்டுக்காக காட்டுறோம். இவங்க எழுதுறாங்க, அல்லாஹ்விற்கு முன்னால் நிர்வாணமாக நிக்க சொல்கிறார்கள். அப்ப இவங்க யாரை குறை சொல்றாங்க? எங்களையா? எங்களையா குறை சொல்றாங்க? ரசூலுல்லாஹ்வையா? இந்த ஆடை போட்ட ஆள் யாரு? ரெண்டு ஆடை இல்லாம ஒரு ஆடையில தொழலாமான்னு கேட்கும் பொழுது அவளி குள்ளிக்கும் சௌபானி, ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு ஆடையா இருக்குன்னு கேட்டாங்களா ரசூலுல்லாஹ்? அப்ப யாரை நீங்க கேள்வி பண்றீங்க? பொம்பளைங்க லேட்டா எழுந்திரீங்க, ஆம்பளைங்க முந்தி எழுந்திரீங்கன்னு சொன்னாங்களே, அப்ப நீங்க யாரை கேள்வி பண்றீங்க?
எல்லாம் எந்திரிச்சு போங்க சொன்னாங்க ரசூலுல்லாஹ். ஆடை கம்மியா இருக்கு, ஆடை முழுசா இருந்தா பள்ளிக்கு வா, இல்லாட்டி ஓடுன்னு சொன்னாங்களா? அல்லது இருக்கிற ஆடையை வச்சு சட்டம் போட்டாங்களா? இப்ப நபிகள் நாயகம் காலத்துல இப்படி இருந்துச்சு. இப்படி ஒரு நிலை ஒருவனுக்கு ஏற்பட்டால் அதுக்காண்டி அரக்காட்டு வசூல் போட்டு அலைகின்ற சொன்னோம், தெளிவா எதிர்க்கிறோம். அப்படி ஒரு நிலை உனக்கு வந்தால் அதுதான் தொழு. ஜெயிலுக்கு போயிட்ட உனக்கு யூனிஃபார்ம் என்ன? ஃபுல் பேண்ட் போட முடியுமா? உன்னை விசாரணை கைதியா இருந்தா ஃபுல் பேண்ட் போட்டுக்கலாம். உன்னை தண்டனை கைதியா போயிட்டா நீதான் வருவான். அப்ப அவன் எப்படி சொல்லுவான்? விசாரணை கைதி நம்ம ஜெயிலுக்கு பிடிச்சிட்டு போறான் இல்லைங்க, தீர்ப்பளிக்கிற வரைக்கும் நம்ம ட்ரெஸ் நம்ம போட்டுக்கலாம். இவனுக்கு 7 வருஷ தண்டனை, 3 வருஷ தண்டனை ஆகிட்டான்னு வைங்க, அப்புறம் யூனிஃபார்ம், அந்த யூனிஃபார்ம் தான் நீங்க போடணும். இவ்வளவுக்கு இருக்கு, இவன் எப்படி சொல்லுவான்? அப்புறம் நினைச்சு பார்த்தோம், ரசூலுல்லாஹ் வந்து அதுக்கு வழி காட்டுறாங்க பாருங்க. அந்த Hadhees வந்து அப்படியான ஒரு நிலைமைக்கு வர்றவனுக்கும் சட்டம் இருக்கிறது, தொழுதுட்டு போடா. வரணுமா இல்லையா? இதை சொன்னா ஜட்டி போட்டு தொலை சொல்லிட்டாங்க. இது உனக்கு தேவையா? அபூ ஜஹலுக்கு உனக்கு என்ன வித்தியாசம்? நீ எங்களை கேலி பண்றியா, அல்லாஹ்வுடைய ரசூலை கேலி பண்றியா? இப்படி எதுக்கு எடுத்தாலும் ஏற்க. ஏப்பா Quran ல இருக்குது, Hadhees ல இருக்குது, இருக்கிறத சொன்னா கேட்டு போங்களேன்ப்பா, புடிக்காட்டி ஏத்துக்கிறாம போங்கப்பா, விமர்சிக்காதீங்க, அல்லாஹ்வை ரசூலை கிண்டலுக்கு ஆளாக்காதீங்க. அப்ப இந்த விஷயங்களை தான் நாங்கள் சொல்லுவோம். அபூ ஜஹலுக்கு உனக்கு என்ன வித்தியாசம்? நீ எங்களை கேலி பண்றியா, அல்லாஹ்வுடைய ரசூலை கேலி பண்றியா? இப்படி எதுக்கு எடுத்தாலும் ஏற்க. ஏப்பா Quran ல இருக்குது, Hadhees ல இருக்குது, இருக்கிறத சொன்னா கேட்டு போங்களேன்ப்பா, புடிக்காட்டி ஏத்துக்கிறாம போங்கப்பா, விமர்சிக்காதீங்க, அல்லாஹ்வை ரசூலை கிண்டலுக்கு ஆளாக்காதீங்க. அப்ப இந்த விஷயங்களை தான் நாங்கள் சொல்லுகிறோம். ஒரு அடிப்படையை நான் சொல்லி முடித்துக் கொள்கிறேன். என்ன அடிப்படை என்றால், இவங்க எதிர்ப்பதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. என்ன அது விளைவிக்கணும்? ஏன் எதுக்குறாங்க தெரியுமா? இந்த உலகங்களுக்கு தெரியாதா? தெரியும். நாங்க ஒரு Quran ஆயத்தை சொல்றோம், நீங்க தமிழாக்கத்தை பார்த்து தெரிகிற உங்களுக்கு தெரியும் போது அரபி படிச்ச அவருக்கு தெரியாதா? கண்டிப்பா தெரியும். நாங்க Hadhees ஐ காட்டுறோம், தமிழாக்கம் படிச்ச உங்களுக்கு துப்பாண்டா அர்த்தம் தெரியாது, அவருக்கு தெரியுமா? தெரியா? தெரியும். ஹத்தா எஸ்தவியர் ரிஜாலு ஜுலூசன், ஆண்கள் உட்கார்ற வரைக்கும் பெண்கள் உயர்த்தாங்கன்னா அரபில வாசிக்கிறேன்னு அந்த வார்த்தைக்கு அர்த்தம் அவருக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும். உங்களுக்கு தெரியாது. Tamil ல உள்ள நம்பிக்கை செய்றீங்க, உங்களுக்கு நன்றாக தெரியும். ஏன் எதிர்க்கிறார்கள் கேட்டா, நாங்கள் சொல்லுகிற இந்த போதனை அவங்களுடைய வருமானத்தை பாதிக்கிறது, வேற ஒண்ணும் கிடையாது. அவங்களுடைய அளவுக்கு அதிகமான மரியாதை எதிர்பார்க்கிறாங்களே அதை பாதிக்கிறது. இந்த மாதிரி எல்லாம் கேவலப்படுத்தாதீங்க நாங்க சொல்றோம்ல, அதான் கோபம். மீலாது விழான்னு கூப்பிடுவோம். நாங்கள் எல்லாம் கூட மீலாது விழா நடத்தியிருக்கிறோம். யாரை கூட்டம்? பெரிய காலம் சென்று விட்டார்கள். அந்த அஜர்த்து மரணம் கூப்பிட்டுருக்கிறோம். அஜர்த்துல தபால் வரும், நாங்கள் மீலாது விழாவுக்கு வருவதாக இருந்தால் தந்தி மணியாட்டிலே 1000 ரூபாய் அனுப்பி வைக்கவும். டிஎம்ஓ தான் மணி பணம், ஏன்னா சாதா பணம் கிடைக்காதுல்ல, அதனால டிஎம்ஓ தந்தி மணியாடுன்னு ஒண்ணு இருந்துச்சு. அப்ப டிஎம்ஓ எங்களுக்கு 1000 ரூபாய் அனுப்புவோம். அப்ப மீலாது விழா ரசூலுல்லாஹை பத்தி பேசுவதற்கு எவ்வளவு கொடுக்கணும்? அன்னைக்கு 1000 ரூபாய், இன்னைக்கு 2000 3000. இன்னைக்கு கலீல் Ahmed கீரனூரி, சைபுதீன் ரசா இதெல்லாம் பேசுறாங்கன்னா சும்மாவா?
அங்கேருந்து வந்து பேசுவதற்காக வேண்டி 5000 ரூபாய் காணிக்க கவர்ல வச்சு உருவப்படுது. அதுக்கு தான் திட்டிட்டு போறது, வேற ஒண்ணு பாயிண்ட்டுக்காக வரல, பதில் சொல்றதுக்கு வர்றது இல்ல. எதை திட்டுனா 4 பேர் ரசிக்கிறாங்க, காசு கிடைக்குது. அந்த மாதிரி இருந்ததை நாங்கள் இல்லைங்கிறோம். 25 வருஷமா இந்த Thowheedh உலமாக்கள் உங்களுக்கு பேசுகிறார்கள். காசு கேட்டோமா? நான் கேட்டனா? அபுசைல் கேட்டாரா? சைபுல்லா கேட்டாரா? சம்சுல்லா கேட்டாரா? சுலைமான் கேட்டாரா? யாரு கேட்டோம்? அல்தாபி கேட்டாரா? அஸ்ரபுதீன் கேட்டாரா? அப்துல் ரஹ்மான் ஃபிர்தௌசி கேட்டாரா? பஸ்ஸுக்கு டிக்கெட் கேட்போம். அல்ல பரக்கத்து தந்த ஆளுக்கு அது வேணான்னு போயிட்டு இருக்காங்க. அல்ல யாருக்காவது பரக்கத்து கொடுத்துட்டா அவங்க அது வேணான்னு போயிட்டு இருக்காங்க. அல்ல பரக்கத்து கூடாத ஆளுங்க நாகர்கோவில்ல இருந்து மெட்ராஸுக்கு வர்றாங்கன்னா கிட்டத்தட்ட 1000 ரூபாய் ஆகும். நான் கொடுத்து ஆள் அவுட் ஆயிருவாரு. முடியாது. அப்ப நீங்க கூப்பிட்டதுனால டிக்கெட்டு காசு கொடுங்கன்னு கேட்போம். இத அவங்க என்ன பண்றாங்க? பேச்சு காசு, மூணுதுல காசு, சத்தம்னா காசு, தாயத்துனா காசு. ஒருத்தன் வைத்த வழி நான் போனா வைங்க, உனக்கு அந்த இவரு பக்கத்து வீட்டுல ஒருத்தன் உனக்கு சூனியம் பண்ணிவிட்டான், இந்த 7 பேய் இருக்கு, 3 சீத்தா உன்னை இப்படி பிடிச்சிருக்குது, தண்ணியில தெரியுதா? அதுக்கு தண்ணியில தெரியுதான். ஒரு இலையில வெத்தலையில மைய திறக்கிட்டு மை போட்டு பாக்குறான். தெரியுது தெரியுது. முதுகுல ஒரு இறஞ்சி தெரிஞ்சாரு. முதுகுக்கு பின்னாடி ஓங்கி அடியை கொடுத்து விட்டு இது தெரிஞ்சான உனக்கு? உன் பக்கத்துல உள்ளது தெரியல, பின்னாடி உள்ளது தெரியல, இந்த கையில இப்ப என்னடா இருக்குன்னு கேளுங்களேன், அதுல தெரியாது. இவன் என்ன செய்வான்? உன் காணாம போன நிக்கிறான். எவன் போய் பார்க்க போறான், எவன் போய் செக் பண்ண போறான்? நீ போறே நான் சொல்லுவது நின்றான், போறதுக்குள்ள போய் விட்டான்னு சொல்றான். வணங்குதா? இப்படி அதை காணாம போனதை கண்டுபிடிக்கிறாங்களா, அது பண்றாங்களா, வைத்தை போக்குறாங்களா, அந்த பேரை இப்படி இப்படி எல்லாம் பிராடு பண்றார்களே. நல்ல நாள் என்றும் கெட்ட நாள் என்றும் தட்டி என்றும் தட்டி என்றும் தகர் என்றும் மூல் என்றும் பாத்தியா என்றும் முத்தம் என்றும் நூல் என்றும் சுபஹான செத்து போன வீட்டுல போய் கூட ஒன்னு நாளைக்கு பாத்தியா, 2 நாளைக்கு பாத்தியா, 3 நாளைக்கு பாத்தியா, 2 நாளைக்கு பாத்தியா, 4 நாளைக்கு பாத்தியா, 6 மாசம் பாத்தியா, வருஷம் பாத்தியா, ஒரு கேர வீட்டுக்கு போனா கூட சட்டி வச்சா பாத்தியா, பொட்டி வச்சா பாத்தியா, மரத்தை ஒண்ணு பாத்தியா, தொட்டி தூக்கி தலை வச்சா பாத்தியா, பாத்தியா, படியில வாசலுக்கு வந்த நாள் பாத்தியா, இறங்கணும் பாத்தியா, தர்கா வாசல் நின்று ஒரு பாத்தியா, ஒரு பொண்ணு வீட்டு வாசல் நின்று ஒரு பாத்தியா, உள்ளுக்கு நுழைஞ்சு ஒரு பாத்தியா. சுபஹானல்லாஹ். இதெல்லாம் இந்த 50 காசுக்காக வேண்டி 5 ரூபாய்க்காக வேண்டி 7 வருஷம் படிச்சு அந்த படிப்பை நான் கேவலப்படுத்தி இதுதான் கேட்கிறார். வீட்டு போய்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி விஷயம்லாம் தப்புன்னு சொன்னதுனால தாங்க கோவம், வேற ஒண்ணும் இல்லைங்க. எங்க மேல என்னங்க கோவம்? சரி, நாங்க சொல்றோம் இதை எல்லாம் செஞ்சா எங்களுக்கு லாபமா நஷ்டமா? இப்படி யோசிச்சு பாருங்க. இந்த காரியங்களை நாங்க செஞ்சு லாபமா நஷ்டமா? மூழுது ஒருனா ஏற்கனவே வர்றத ஒரு செதி ஒண்ணு கூட வர்றது அவ்வளவுதானே. ஒருத்தன் 1000 ரூபாய் சம்பளம் வருமானம் வருதுன்னு வைங்களா, சொல்லுவான், ஏற்கனவே வருது, திரும்ப பாத்தி அதையும் தாங்க, இது தாங்க வாங்கினா லாபமான நஷ்டமா? ஏன் நாங்க இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதா? பேர் வைக்க தெரியாதா? நூல் தெரியாதா? பாத்தியா தெரியாதா? நூல் முடிய தெரியாதா? நூல் முடி பெரிய சீர்திருத்தையா முடியாது தானங்க. இதுல பெரிய வேலை யாரு வேணா செய்யலாம். செஞ்சா எங்களுக்கு லாபமா நஷ்டமா? எங்களுக்கும் அது செய்ய முடியும். வேணாங்கிற என்ன காரணம் யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி வந்து ஒரு சபை போறோம், எல்லாருக்கும் ஒரு ஒரு கோட்டை கொடுத்துட்டு எங்களுக்கு ரெண்டு கொடுத்தா கொடுத்தா எங்களுக்கு மரியாதை தானே. நாங்களும் சந்தோஷப்படுவோம். ஏன் வேணாம் எங்களுக்கு தெரியலாதா? உங்களுக்கு தான் வயிறு இருக்கா? அப்ப எங்களுக்கு தெரியல, ஏன் வேணாங்கிறோம்? இப்படி யோசிச்சு பார்க்கணும். அதோட கூட இந்த காசு பணத்தை கேட்கறதா பரவாயில்லை இல்லைங்க. இதை சொல்றதுனால நாங்க அடி வாங்குறோமே. கிறுக்கா பிடிச்சிருக்க எங்களுக்கு அடி வாங்குறோம். எத்தனை அடி வாங்கணும், எத்தனை ஊர்ல வெட்டு வாங்கணும், எத்தனை ஊர்ல உத வாங்கணும், எத்தனை ஊர்ல எங்களை அவ்வளவு எத்தனை போயிருக்காங்க வச்சாங்களா இல்லையா? 2000 பேர் பிரிச்சு இது எனக்கு தேவையா? அவ்வளவு தாண்டி நாங்க ஏன் சொல்றோம்? என்ன சொல்றோம்? உங்களை மாதிரி நானும் ஒரு வந்து சொல்லிட்டு போயிருந்தா இந்த உங்களை மாதிரி ட்ரெஸ் போட்டு உங்களை மாதிரி கோலத்துல இருந்துட்டு உங்களை மாதிரி ஒயிட் ஒயிட்டா வந்து உங்களை கஷ்டப்படாம அப்படின்னு எங்களுக்கு இருக்குது தெரியாதா? யோசிச்சாக்க வேண்டிய இருக்கும். இது Quran Hadhees க்கு மாற்றமானது, இது தப்பு. மக்கள் திருத்தினால் இதுக்கு அல்லாஹ் தருவான். எங்க மூலமா எங்க மூலம் ஒருவர் நேர்மை பெற்றால் அவர் செய்ய அமல்கள்ல எங்களுக்கு பங்கு உண்டு. அதான் குறையாது, உங்களுக்கு குறையாது. உங்களுடைய அமல்கள் எங்களுக்கு இப்படி கிடைக்கும். உங்களுடைய சில தீமைகளை எங்களுடைய பிரச்சாரத்தை கேட்டு விட்டு விட்டார் எங்களுக்கு ஆயிரத்தி எங்கள் தருமாறாக மறுமை நன்மை கிடைக்க வேண்டும் என்பதற்கு தான் இந்த வழியை தேர்ந்தெடுத்திருக்கமே தவிர உலகத்தில் எங்களுக்கு ஆசை எங்களுக்கு வாங்க தெரியாதா? எங்களுக்கு வாங்க தெரியாதா? எங்க வாங்க தெரியாதா? ஏன் வேணாங்கிறோம்? அந்த அடிப்படையை புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம சொல்வதை அவர்கள் கேட்கிற எந்த சம்மந்தம் இல்லை. நம்ம அதுதான் அவங்க எழுதுறாங்க. அதான் விஷயம். நம்ம சொன்னா அவங்க வேற ஒண்ணு சொல்றாங்க. நம்ம பட்டு கேட்டோம்னா அவங்க குழப்பம் வாங்குறாங்க. அப்ப சந்தம் இல்லாத. எனவே உள்ளே உள்ள சத்தியத்தை முறையில புரிந்து மக்களாக அல்லாஹ் உங்களை நினைக்க அருள்.